Hey guys, welcome back to channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோட வந்திருக்கேன். நிறைய பேர் நம்ம சேனலில் என்னடா வீடியோஸ் வரலையே அப்படின்னு கேட்டிங்க. நான் கொஞ்சம் டூர் ஒர்க்காக வெளியில் போயிட்டேன் மக்களே. கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருந்தது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வெளியில் போயிட்டேன். அதனால தான் வீடியோ எடிட் பண்ண, அதாவது மொபைலே எடுக்கக்கூடாத அளவுக்கு நான் வந்து பிளான் பண்ணிட்டேன். ரொம்ப ஒரு மாதிரி பயங்கர ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. ஸோ அதனால் நான் வீடியோஸ் எதுவுமே அப்லோட் பண்ணல. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். லாஸ்ட்டாக போட்ட வீடியோஸ்க்கு செம்ம சப்போர்ட் எல்லாருக்குமே வந்து சொல்லியிருந்தீங்க. செம்ம மோட்டிவேஷனாக இருக்குது, உங்களோட நீங்கள் சொல்கிற வேர்ட்ஸ் வந்து எங் எனக்காகவே சொன்ன மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதை கேட்கும் போது. ஓகே, ஓரளவுக்கு இதை என் என்னால் முடிஞ்ச மோட்டிவேஷனை சில பேருக்கு தர முடியுது, என்னால் வந்து சில பேர் ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு chudithar தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். அதாவது சைடு ஓப்பன் இல்லாமல் ஃபுல்லாக, அதாவது லாங்காக இது வந்து என்னென்னா ரெடிமேடில், அதாவது கிளாத்தை வந்து கட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க த்ரீ மீட்டர்ஸு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப லென்த்தியாகவும் வேணும்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க ரொம்ப ஷார்ட் தான். அவங்களுக்கு ஃபுல்லாக வந்து கவரேஜ், அதாவது நைட்டி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டாப் மாதிரியும் இருக்கும். எனக்கு வந்து சைடு ஓப்பன் இல்லாத மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பிளானில் தான் அவங்களுக்கு ஸ்டிச் பண்ண அளவு chudithar கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை மட்டும் நான் அளவுக்கு தேவையான என்ன நெக்கு, பாடி இதை மட்டும் எடுத்துகிட்டு மீதியை வந்து நான் அந்த ஷேப் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக அது ரொம்ப ரொம்ப ஈஸியான chudithar. இந்த இந்த chudithar கட் வந்து ரொம்ப ஈஸி. இது வந்து லைனிங் இல்லாதனால ரொம்ப சிம்பிளான Work தான். டக்குன்னு அப்படியே மெயின் கிளாத்தில் போட்டு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இது என்ன கிளாத்து அப்படின்னா கிரேப்பு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. அப்படியே சில்லுன்னு இருந்த மாதிரியே இருந்துச்சு அந்த கிளாத்தை தொடும் போது, ரொம்ப நல்லா இருந்தது. கமெண்ட்ஸில் கண்டிப்பாக கேட்பீங்க, இந்த chudithar தைக்க எவ்வளோ வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நான் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக சில பேர் வந்து என்னோடய ரேட்டிங்கெல்லாம் பார்த்துட்டு சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி இங்கே நான் வந்து இவ்வளோ தான் வாங்குகிறேன் அவ்வளோ தான் வாங்குறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் ஏரியாங்க. நம்ம வந்து கடைக்கு ரெண்ட்டு தரணும், கரண்ட்டு பில் இருக்குது, எல்லாமே டிபெண்ட்ஸ் அப்பான் நம்ம ஏரியா, ஸ்ட்ரீட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதை பொறுத்து தான் நமக்கு வந்து ஒர்க்கே பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம எல்லாமே வந்து நம்ம இந்த ஒரு ஸ்டிச்சிங் அமௌண்ட்டில் தான் நம்ம வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிளானே பண்ணணும். எது எதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு போடணும், நியர்பை ஷாப்ஸ்லலாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வருஷ கணக்கில், அதாவது அவங்கெல்லாம் ஒரு பத்து வருஷம் வச்சுருப்பாங்க, அவங்கெல்லாம் எப்படி ரேட் வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து நம்ம ஷாப்பில் வந்து வைக்கணும். ரேட் ஃபிக்ஸிங் வந்து உங்கள் Work நீங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக பண்ணுவீங்கன்றது ரொம்ப முக்கியம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இதுக்கு நம்ம இவ்வளோ ரேட் வாங்கினா போதுன்றது வந்து உங்களுக்கு தெரியும். அதே போல் ஒரு சிலதுக்கு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ப்ளவுஸ்னால் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ், சுடிதார்னால் வந்துட்டு four fifty or five hundred ருபீஸ்ன்றது வந்து ஜென்ரலான ஒரு ஸ்டிச்சிங் அமௌண்ட். பட் இது வந்து ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும். கொஞ்சம் வில்லேஜாக இருக்குது அப்படின்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வாங்குவாங்க. சுடிதாருக்கே ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான் வாங்குவாங்க. இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் நம்ம ஏரியா. ஏன்னா அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பரவாயில்ல இதுக்கு இரநூத்தம்பது ரூபா வாங்கினா போதும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களால் ரெண்ட்டு பே பண்ண முடியாது. எல்லாமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ பிளான் பண்ணி நம்ம அதை பண்ணணும். ஆரம்பத்துலேயே வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து ரேட்டே வாங்க முடியும். ஆரம்பத்தில் வந்து ஒரு டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் வேணால் நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பட் நீங்கள் வந்துட்டு டி ரொம்ப ஒரு hundred rupees to two hundred rupees வந்து நீங்கள் டிஃப்ரென்ஸில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆரம்பத்தில் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அந்த ரேட்டை ஏற்றுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சில கஸ்டமர் வராமையே போயிடுவாங்க. நான் அப்படி தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு அந்த experience இருக்குது. நான் ஸ்டார்ட் ஸ்டார்டிங்கில் வந்து இது பரவாயில்ல கம்மியாக போடுவோம் அப்படின்னு நினச்சி நான் போட்டுட்டேன். அதோட experience என்ன ஆச்சுன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்தாங்க. பட் நான் இப்போ வந்து எனக்கு ரெண்ட்டு கார்ப்பரேஷனில் தான் நான் சிட்டிக்குள்ளே இருக்கேன். அவங்க கார்ப்பரேஷனுக்கு வரி கட்டணும். ஸோ அவங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண உடனே நமக்கு வந்து ரெண்ட்டுலேயும் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம பிளான் பண்ணும்போது செம்மையாக அடி வாங்குச்சு. அகெயின் நான் வந்து ஸ்டிச்சிங் அமௌண்ட்டை நான் வந்து ஏற்றும் போது எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிடுச்சு. சில கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமரே என்னை விட்டு போன மாதிரிலாம் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆக்சுவலாக எனக்கு போனது ஒன்றும் நான் வருத்தம்லாம் படலை. எனக்கு இவங்க இல்லைன்னா இன்னொரு கஸ்டமர், எனக்கு அதெல்லாம் நான் ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னோடய ஸ்டிச்சிங் பிடிச்சி என்கிட்ட வரவங்க வரட்டுன்ற மாதிரி தான் நான் இருப்பேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் டல் ஆகிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல்லாம் நமக்கு இருக்கும். ஆனால் என்னைக்கு எவ்வளோ நாளைக்குங்க நம்ம வந்து கம்மி ரேட்டுக்கு பண்ண முடியும்? நம்ம உழைக்கிறோம், அதுக்கான ரேட்டு வாங்குறதுல என்னங்க தப்பு இருக்குது? ஸோ நான் அதை பற்றி இப்போ மைண்டே பண்ணுறதில்ல. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு டூ டேஸ் வந்து எனக்கு ஃபீலிங்காக இருந்துச்சு, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. பட் அதுக்கப்புறம் எனக்குள்ளே நானே ஒரு சொல்லிக்கிட்டேன், இதுதான் இதுதான் ரியாலிட்டி அப்படிங்கிற மாதிரி நானே வந்து எனக்கு சொல்லிக்கிட்டேன். இப்படி தான் நம்ம வந்து பண்ணணும், இது வந்து நமக்கு அக்செப்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் எனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு நான் நெக்ஸ்ட் மூவ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இந்த சுடிதார்லாம் வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது சிலதெல்லாம் நான் வீடியோஸே எடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் எடுத்து உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோ வாட்ச் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் எனக்கு வந்து ஆக்சுவலாக வீடியோ போடணுன்னு எனக்கு தோணுது. ப்ளீஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி tailoring ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் போர் அடிக்குது வீடியோ பண்ண, அதாவது Work பண்ண முடியல அப்படின்னா இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேட் ஆகும். இந்த சுடிதார்லாம் அவங்களே ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ரெண்டு டாப் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஒரு செட் ஆஃப் chudithar ரெண்டு டாப் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன்.
இந்த chudithar வந்து சைடு ஓப்பன் இல்லாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நான் ஃபுல் வியூ காமிச்சிருக்கேன். சைடு ஓப்பனே இருக்காது, லென்த்தியாக நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். கீழே வந்து மடிச்சடிச்சுக்கலாம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டி டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ஆனால் கொஞ்சம் அம்பர்லா கட்டு மாதிரி சைடில் இருக்கும், அவ்வளோதான். பட் வந்து க அந்த என்னது ஸ்ப்ரில்லு அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. கொஞ்சம் நார்மலாக நைட்டி டைப்பில் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு லென்த்தி ஸ்லீவ் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த sleeve design தான் ஆக்சுவலாக அவங்களுக்கு ஒட்டு போட்டு தைக்கக்கூடாது, ஆனால் வந்து ஸ்டிச் பண்ணணும் கரெக்டாக. அதுக்கு தகுந்த மாதிரி கிளாத்தும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நான் முன்னாடி கட் பண்ணி வச்சுட்டேன். கட் பண்ணும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆக்சுவலாக நான் வீடியோஸ் வந்து கண்டினியூஷன் ஒரு வீடியோ பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது அப்படின்னா கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. என்னால் வந்து கண்டினியூஸாக வீடியோ எடுக்க முடியல. ஒன்று ஃபோன் கால் வரும், இல்லைனா வேறு வழியே இல்லாமல் கஸ்டமர் வருவாங்க. கஸ்டமரோட ப்ரைவசிக்காக நம்ம வீடியோ எடுக்க முடியாது. நிறைய இஷ்யூஸ் இருக்கும். ஏதாவது வந்து ஏதாவது விசாரிக்க வருவாங்க, design காட்டணும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும் போது நம்மளால் வந்து கண்டினியூஷனாக வீடியோஸ் இருக்காது. ஸோ நான் டேயில் என்னென்ன பண்ணுறேன்றதை நான் எப்போல்லாம் எனக்கு ஃப்ரீ டைம்ஸ் இருக்கோ நான் அப்போல்லாம் வந்து வீடியோ எடுத்து வைக்கிறேன். ஸோ நான் அதை தான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ண முடியும். ஸோ கோச்சிக்காதீங்க. ஒரு நாளைக்கு நான் எவ்வளோ வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத வந்து ஷுவராக காட்ட முடியாதுங்க. பிட்டு பிட்டாக தான் எடுத்து வந்து என்னால் வந்து Work பண்ண முடியும். இது ஈவினிங் செக்ஷனில் தான் நான் அந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறேன். மார்னிங் வந்து அந்த ரெண்டு ரெண்டு டாப்பு ஒரு ஃபுல் செட் chudithar முடிச்சுட்டு இவங்கள இவங்களோட இவங்க இல்லை, இது ஆக்சுவலாக வேறு ஒரு கஸ்டமர், இவங்களுக்கு ஒரு blouse மட்டும் ஸ்டிச் பண்ணோம். இது வந்து ஆக்சுவலாக அவங்க என்கிட்ட வந்து ட்ரையல் பார்க்குறாங்க. ஒரு பட்டு புடவை blouse வந்து ட்ரையல் பார்க்குறாங்க. ஆக்சுவலாக நான் தைச்சி கொடுத்துட்டேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து இவங்க இவங்க வந்து என்கிட்ட தைக்க கொடுக்கும் போதே எனக்கு வந்து அவங்க பேசின விதம் எதுவுமே எனக்கு பிடிக்கல. சரி, நம்ம வந்து எல்லா கஸ்டமரையுமே உதாசீனப்படுத்தக்கூடாது இல்லையா? ஸோ நான் என்ன பண்ணேன், சரி கொடுங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் வாங்கிட்டேன். பட் எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணும் போதெல்லாம் அவங்க சொன்னது அவங்க பேசுனது எல்லாமே மைண்டில் ஓடிச்சு. அதெல்லாம் வந்து நான் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிகிட்டே இருந்தேன். பக்கத்தில் உட்காந்துருந்து அவர் சொ கேட்டுட்டே இருந்தார், இந்த மாதிரி சொன்னாங்க அப்படி சொன்னாங்கன்னெலாம் பேசிகிட்டே இருந்தோம். ஸோ அதெல்லாம் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு சில கஸ்டமர்லாம் வந்து ஏதாவது குறை சொல்கிறதோ இல்லை ஒரு மாதிரி பேசுகிறதோ அந்த மாதிரி கஸ்டமர்லாம் நான் வந்து உடனே அடுத்த நிமிஷம் இந்த மாதிரி கஸ்டமர்லாம் ஏன் எனக்கு அனுப்புகிற கடவுளே, தயவு செஞ்சு இவங்களெல்லாம் என்கிட்டயே வர விடாத அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து நான் சொல்லிப்பேன். எனக்கு வந்து அவ்வளோ கோவம் வரும். பட் வந்து வேறு வழியே இல்லைல்ல, நமக்கு வந்து அவங்கக்கிட்ட அந்த மூஞ்ச காட்ட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் டைம் இந்த கஸ்டமர்லாம் வந்தால் நான் வேலை இருக்குது ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அமுச்சு விட்ருவேன். ஆல்ரெடி வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சொல்லி அமுச்சு விட்டேன், முடியாதுங்க Work இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க என்ன தான் நம்ம வந்து காசுக்கு வேலை பார்த்தாலையும் நம்மளை கொஞ்சம் மரியாதையாக ட்ரீட் பண்ணணுன்னு இருக்குல்லங்க. அதை எப்படிங்க நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்டெல்லாம் விட்டு கொடுக்குறது? அதனால் எனக்கெல்லாம் வந்து சில கஸ்டமரை அவாய்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன்.
எக்காரணத்தை கொண்டு அவங்க எவ்வளோ காசு கொடுத்தாலும் நான் செய்யவே மாட்டேன். ஏன்னா எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அது வந்து நமக்கான உரிமை, நம்ம சொல்லலாம். எவ்வளோ காசு கொடுத்தாலே நம்ம வந்து மரியாதை இல்லாமலாம் வேலை பார்க்க முடியாது இல்லையா? ஸோ இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ட்ரிக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய Motivation வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.